அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது Astro Suresh. நாம் இன்றைக்கி ரெண்டு ஜோதிட விதிகளை பார்க்கலாம். உங்களுடைய ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். இப்போ உதாரணமாக ஒருத்தருக்கு குரு கும்பத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ கோச்சார சனி இந்த கும்பத்தில் இருக்கார். அப்போது குரு இருக்கக்கூடிய இடத்திற்கு கோச்சார சனி வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்களில் சில பிரச்சனைகள் அவர்களுக்கு வரும். சரிங்களா? அப்போது கோச்சார சனி குருவின் மேல் செல்லக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது பத்திரங்களை பதிகிறீங்கனாலோ, இல்லை யாருக்கிட்டையாவது அடமானம் வைக்கிறீங்கனாலோ, இல்லை அடமானம் வாங்குறீங்க அப்படின்னா கூட நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த 2.5 ஆண்டு காலம் குரு இருக்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குருவின் மேலே கோச்சார சனி வரணும். இப்போ உங்கள் கும்பத்தில் குரு இருக்கிறதா வச்சுக்கிட்டிங்கன்னா கோச்சார சனி அங்கே தான் இருக்கார். அப்போது இவர்களுக்கு டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகளில் கொஞ்சம் கவனம் தேவை, பிரச்சனைகள் வரலாம். சரி, அடுத்து ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் தனித்து இருக்கார். பொதுவாக சூரியன், புதன், சுக்கிரன் மூன்றும் முக்கூட்டு கிரகங்கள் ஒன்றா தான் இருக்கும். எந்த கிரகமுமே இல்லாமல் சூரியன் தனித்து இருந்தால் இவர்களுக்கு திருமண தடை தாமதம் உண்டாகுது. அதே மாதிரி சூரியன் சுக்கிரனை விட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 டிகிரி, ஒரு 25 டிகிரிக்கு மேலேயே தனித்து இருந்துட்டால் கூட இருந்துச்சுன்னா இவர்களுக்கு திருமணத்தில் ஆர்வம் இல்லாமல் போகிறது, அல்லது திருமணம் முடிந்த பிறகு திருமண பந்தத்தில் நாட்டம் இல்லாமல் போகிறது. அதாவது சூரியனும் சுக்கிரனும் அடுத்தடுத்த ராசி கட்டத்தில் இருக்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 25 டிகிரி வச்சுக்கலாம். அதுக்கு மேலே போச்சுன்னா அவர்களுக்கு அந்த திருமண பந்தத்தில் நாட்டம் இல்லாமல் போய்விடுகிறது. சரியா? ரைட். அடுத்து சில ஆன்மீக துணுக்குகள் ரெண்டு பார்க்கலாம். இப்போது மழை காலங்களில் மேகங்கள்லாம் கூடி இடி மின்னல் இதெல்லாம் ஒழுகுதுன்னு வச்சுக்கலாம். அந்த காலகட்டத்தில் நான் ஜபம் செய்கிறேன், தியானம் பண்ணுறேன் அப்படின்னு செய்யக்கூடாது. அது சரியில்லாத ஒரு நேரமாக நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம். சரியா? அதுக்கு அடுத்தது ஒரு தீமையான விஷயத்தை, ஒரு கெட்ட விஷயத்தை ஒருவன் சொல்வதை காட்டிலும் அதை யார் காதில் கேட்குறாங்களோ அவங்களுக்கு தான் 2 மடங்கு தீமையானது போய் சேர்கிறது. இப்போ நம்ம குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த டிவி சீரியல்லாம் வருது இல்லையா, சரிங்களா? அவங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஏதாவது ஒன்று பாசிட்டிவாக இருக்கா? எல்லாம் நெகட்டிவாக தான் இருக்குது. ஸோ எப்பொழுதுமே இந்த டிவி சீரியலில் மூழ்கி இருக்கிறவர்களுடைய வாழ்க்கை ஒரு நெகட்டிவ் வைப் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா அங்கே நல்ல விஷயங்களை காட்டிலும் கெட்ட விஷயங்களும் நிறையா வருது. சரியா? ரைட் நண்பர்களே, நம்ம நாளைக்கு அடுத்த பதிவை பார்க்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் அதில் இணைந்து கொள்ளுங்கள். ஜோதிடம் நம்ம ஒவ்வொரு மாதமும் வாட்ஸ்அப் மூலமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிட ஆலோசனைகளுக்கு என்னை தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய செல் நம்பர் அங்கே ஸ்க்ரீனில் பாருங்கள் இருக்கும். சரி நண்பர்களே, மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.